ஆப்பிள் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆப்பிளை தினமும் சாப்பிட்டு வருவது நல்லது. கலோரிகள் குறைவானது ஆப்பிள். மேலும் கரைபடக்கூடிய நார்ச்சத்துக்கள் ஆப்பிளில் அதிகம். இதனால் கொலஸ்ட்ராலை குறைக்க ஆப்பிள் பெரிதும் உதவுகிறது. ஆப்பிள் பழத்தில் வைட்டமின்கள், இரும்பு, புரோட்டீன், கொழுப்பு, பாஸ்பேட், சர்க்கரை, potassium, sodium, pectin, malic uric அமிலங்கள், உயிர்ச்சத்துக்கள் B1, B2, C முதலியன அடங்கியுள்ளன. அத்தகைய சத்துக்கள் உடலை வலுவோடு வைப்பதுடன் எந்த நோயும் தாக்காத வகையில் நோயின்றி ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது. 140 கிராம் எடை கொண்ட ஒரு ஆப்பிளில் 90 கலோரிகளே உள்ளன. ஆப்பிளை அப்படியே பச்சையாக உண்ணலாம். சமைத்து உண்பதும் சுவையாக இருக்கும். நறுக்கி வேக வைத்தும் உண்ணலாம். வறுத்து மொறுமொறுவென்றும் உண்ணலாம். பைட்டோகெமிக்கல்ஸ் ஆப்பிள்களில் அதிகம் காணப்படுகிறது. அதாவது குறிப்பாக குவர்செடின் அதிகமாக இருப்பதால் இருதய நோயையும் புற்றுநோயையும் தடுக்கிறது. வயிற்றுப்போக்கு, குன்மம், சீதப்பேதி, சிறுநீரக கோளாறுகள், இதய நோய்கள், இரத்த அழுத்தம் ஆகியவைகளுக்கு நல்லது. ஆப்பிளில் பெக்டின் என்னும் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் அவற்றை சாப்பிட உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலானது கரைந்துவிடும். ஆப்பிள் பழம் சாப்பிடுவதால் இரத்த சோகை விரைவில் நிவர்த்தியாகிறது. இரத்த ஓட்ட சுழற்சி சீராக இயங்குகிறது. தேவையற்ற கொழுப்பு சத்து குறைக்கப்பட்டு HDL என்னும் நல்ல கொழுப்பு அதிகரிக்கிறது. சோடியம் குறைக்கப்பட்டு இரத்த அழுத்தம் குறைய உதவுகிறது. அதிக இரத்த போக்கை தடுக்கிறது. நரம்பு மண்டலத்திற்கும் மூளைக்கும் நல்ல சக்தி கிடைக்கிறது. ஆப்பிளை அதிகம் சாப்பிட்டால் அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்டால் கண்புரை நோய் ஏற்படுவதை தடுக்கலாம். செரிமான மண்டலம் சீராக இயங்க செய்கிறது. கால்சியம் உடலில் சேமிக்க செய்கிறது. இன்சுலின் சுரப்புக்கு உதவுகிறது. இன்சுலின் சுரப்பு நடைபெறுவதால் இரத்த சர்க்கரை குறைய உதவுகிறது. ஆப்பிளில் கொலாஜன் மற்றும் எலாஸ்டின் இருப்பதால் அவை சருமத்தை இளமையுடன் வைத்துக்கொள்ள உதவுகிறது. மேலும் தினமும் இதை சாப்பிட்டு வந்தால் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் செல் அழிவை தடுத்து சருமத்தை பொலிவோடு வைத்துக்கொள்ள உதவும். சோடியம் உடம்புக்கு பயன்படுவது போக அதிகப்படியாக சேராமல் ஆப்பிள் பாதுகாக்கிறது. குடற்கிருமிகளை அழிக்க உதவுகிறது. குழந்தைகளுக்கு பேதி கண்டால் ஆப்பிள் பழத்தை ஆவியில் வேக வைத்து பிசைந்து கொடுத்தால் வயிற்றுப்போக்கு குணமாகும். பெரியவர்களுக்கும் கூட இது பொருந்தும். இரத்த அழுத்தம் அதிகரிக்காமல் தடுக்கிறது. மூளைக்கு அதிக சக்தி அளிக்கிறது. இதய நோயாளிகளுக்கு சிறந்த உணவாகிறது. நரம்பு தளர்ச்சி நீங்கவும் நல்ல தூக்கம் வரவும் ஆப்பிள் சாப்பிடுவதால் மிகுந்த நன்மை கிடைக்கிறது. இதய நோய் பாதிப்பு வராமல் செய்து விடலாம். புற்றுநோய் வராமல் தடுக்கும். குறிப்பாக குடற்புற்று, ஆசனப்புற்றை தடுப்பதில் முக்கியமானது ஆப்பிள். உடம்பு செல்கள் புதுப்பிக்கப்படுகிறது. இளமை நீடிக்க உதவுகிறது. உடம்பில் சிலருக்கு கெட்ட வாடை வரும், வியர்வை நாற்றம் அடிக்கும். இவர்களின் இரத்தம் சுத்தியடையவும் கெட்ட வாடைகள் இல்லாமல் இருக்கவும் தினசரி 2 ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டு வந்தால் மேற்கண்ட குறைகள் நிவர்த்தியாகும். உடலில் நல்ல மனம் இயற்கையாக உண்டாகும். ஆப்பிள் பழச்சாற்றை தேவைக்கு ஏற்ப தயாரித்து ஒரு பாத்திரத்தில் வைத்து சூடு செய்தால் பாகுபதம் வரும். இந்த பாகை எடுத்து வைத்து கொண்டு காலை மாலை 2 தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தால் உயர் இரத்த அழுத்தம் சமநிலைக்கு வரும்.
இதய நோயாளிகளும் மூளையின் போஷாக்கு தேவைப்படுபவர்களும் இம்முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். நல்ல பலனை கொடுக்கும். சிறிது காலம் தொடர்ந்து ஆப்பிள் பழம் சாப்பிட்டு வந்தால் கீழ்வாதம், இடுப்பு சந்துவாதம், துடைவாதம், நரம்பு சம்பந்தப்பட்ட சகல வாதங்களும் படிப்படியாக குறைந்து பூரண குணம் ஏற்படும். தேவையான அளவு ஆப்பிள் பழத்தை எடுத்து இட்லி வேக வைப்பது போல் நீராவியில் வேக வைத்து எடுத்துக்கொண்டு தேவையான அளவு தேன் கலந்து பிசைந்து சாப்பிட்டு வந்தால் மூளைக்கு சக்தி அளிக்கும். மூளையில் சோர்வு இருக்காது. பல் ஈறுகள் கெட்டிப்படும். நரம்பு பலவீனம் நிவர்த்தியாகும். உடம்புக்கு தேவையான முழு போஷாக்கையும் கொடுக்கும். ஆப்பிள் பழம் ஒன்றை எடுத்து சிறிதாக வெட்டி அதனுடன் ஒரு துண்டு இஞ்சியை தோல் நீக்கி சேர்த்து கூடவே அரை கிலோ கேரட் சேர்த்து கொள்ள வேண்டும். தேவையான அளவு பனங்கற்கண்டும் ஒரு சிட்டிகை உப்பும் சேர்த்து மிக்சியில் அடித்து தினசரி சாப்பிட்டு வந்தால் இயற்கையான தாது பலத்தை தரும். திருமண வயதை எட்டிய நிலையில் உள்ள ஆண்கள் தினசரி ஆப்பிள் பழம் சாப்பிட்டால் இந்திரிய சுரப்பு கூடும்.